அதாவது நம்முடைய வேளாண்மையில இந்த மேய்ச்சல் தொழில் மிக முக்கியமான பங்களிப்பு செய்யுது. வேளாண்மையை தாண்டி கிராம பொருளாதாரத்துல வந்து கால்நடை மேய்ச்சல்ங்கிறது பெரிய அளவுல பங்களிப்பு செய்யுது. தமிழகத்தை பொறுத்தளவுல பாரம்பரிய வேளாண் முறையில வந்து கிடை போடுறது வந்து ஒரு முக்கியமான இடுபொருள் ஆதாரம். அதாவது வனத்துறையை பொறுத்தளவு என்னன்னா, ஆஹ் இந்தியாவுல வந்து சுதந்திரத்துக்கு முன்னாடி இருந்த பழங்குடிகளை வந்து காடுகளை விட்டு அப்புறப்படுத்துறது, கால்நடை மேய்ச்சல்ல ஈடுபடக்கூடிய மக்களையும் வனப்பகுதிகளில் இருந்து அப்புறப்படுத்துறங்கிற ஒரு போக்கு தொடர் போக்கா இருக்கு. அது ரொம்ப தீவிரமா கடந்த நாற்பது ஆண்டுகள் ஆரம்பிச்சு இன்னைக்கு வந்து மிகப்பெரிய நெருக்கடியை சந்திச்சிருக்கிறாங்க. அதுக்கு பின்னாடி இவர்கள் வளர்க்கக்கூடிய கால்நடைகளாலையும் வந்து வனத்துக்கு கேடு அப்படின்னு ஒரு முட்டாள்தனமான புரிதல்ல தன்னார்வ அமைப்புகள், அதற்கு பின்னாடி பன்னாட்டு சதிகள் கூட இருக்கலாம்.
இந்த அதாவது மலை மாடுகள் வேற, மாடுகள் வேற தானே? இது ரெண்டுத்திற்கும் என்ன வித்தியாசம்?
இல்ல, மலை மாடுகள்னா மலை அடிவார பகுதிகளில் வளர்க்கப்பட்ட மலைகளுக்குள்ள மேய்ச்சலுக்கு செல்லக்கூடிய மாடுகளை தான் மலை மாடுகள்னு சொல்றாங்க. அதாவது காட்டு மாடுகள் வேற, மலை மாடுகள் வேற. அதை குறிக்கிறதுக்காக தான் மலை மாடுகள் சொன்னாங்களே ஒழிய, இல்ல வன உரிமை கமிட்டிலையும் ஐயா சன்னாசி அவர்கள் இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒருத்தரை வந்து சட்டத்துக்கு புறம்பாக வனத்துறை அதிகாரிகள், அலுவலர்கள் ஒரு அராஜகத்தன்மையோடு அவர் நடத்தி இருக்காங்க. அதற்கான சட்ட வகையில அந்த வன உரிமை சட்டத்தின்படி அந்த அதிகாரிகள் மேல குற்ற நடவடிக்கை செய்யலாம். நாட்டு மாடுகளை வனத்துறையினுடைய இந்த நெருக்கடி தான் அழிச்சுக்கிட்டு வருதுன்னே வந்து சுவாமிநாதன் கமிட்டியோட அறிக்கையில சொல்லப்பட்டிருக்குது. அது போகவும் பரவலா இந்தியாவினுடைய மிக முக்கிய சுற்றுச்சூழல் அறிஞராக அறியப்படுகிற மாதவ் காட்கில் அவருடைய அறிக்கையிலையும் வன மேய்ச்சல், யூக்கலிப்டிஸ், அதாவது காப்பு காடுகள்னு சொல்லக்கூடிய பகுதிகளை ஒட்டிய பகுதியில காடுகளை அழிச்சு வனத்துறை யூக்கலிப்டிஸ் நட்டிருக்கிறாங்க. அந்த யூக்கலிப்டிஸ் பகுதியில போய் இந்த மாடுகள் நடமாடிடுச்சுன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை அழிச்சு அந்த கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு குடும்பத்தோடைய ஆஹ் சாணம், மாட்டு சாணம். போராட்டத்தை நாங்க வரவேற்கிறோம். நாங்களும் சந்திச்சு நன்றியும் தெரிவிச்சிருக்கிறோம். ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த போராட்டமா பார்க்கிறோம். ஏன்னா இந்த மேய்ச்சலுக்கான சங்கங்கள் பாத்தீங்கன்னா பகுதி அளவுல, வட்டார அளவுல, சமூக, அதாவது ஏன்னா இது ஒரு பாரம்பரிய தொழில்னால சில சமூகங்கள் தான் அதுல ஈடுபட்டு வருது. அதாவது சாதிய சமூகங்கள் தான் அதுல ஈடுபட்டு வருது. இப்படி தமிழ்நாட்டுல ஒரு முதன்மையா இருக்கக்கூடிய ஒரு மூன்றாவது அரசியல் கட்சியா இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி ஒரு பெரிய மாநாட்டை நடத்துவது.